குண்டு போட்டு கொலை பண்ணுவது மட்டும் கொலை அல்ல, குடிக்க வைத்து கொலை பண்ணுவதும் கொலைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இன்னைக்கு ஒரு ரெண்டு நாட்கள்லயே இத்தனை பேர் வந்து இறந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இத்தனை பேர் கவலைக்கிடமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு சாராயமே உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு தான் நாம் தமிழர் கட்சி தொடர் முழக்கங்கள் வைத்துட்டு இருக்கு. அதையும் தாண்டி கஞ்சா புழக்கங்கள் அங்கங்க பரவலாக வந்து வந்துட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. செய்திகள் இருந்தது. இப்ப கொஞ்ச காலமா செய்திகள் இல்ல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஆனா செய்திகள் இல்ல அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கஞ்சா புழக்கம் இல்லையா ஒழிஞ்சிருச்சாங்கிறது அர்த்தம் இல்ல, அதை பத்தின செய்திகள் வருவதில்லை. அப்ப எப்போதும் இதுதான் ஒரு சுச்சுவேஷனா இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே இந்த மாதிரியான ஒரு பேச்சு, இந்த மாதிரியான ஒரு கள்ளச்சாராயம் வந்து நடக்குது, நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப காவல்துறையினுடைய ஒத்துழைப்போட இது நடந்துச்சா அப்படிங்கிற கேள்வி பொதுமக்களுக்கு வருது. இப்போ நல்ல சாராயம், அதாவது இவர்கள் குறிப்பிடுவது போல டாஸ்மாக் நல்ல சாராயம்ங்கிறாங்க, அதுவே வந்து உடல் நலத்துக்கு கேடு, அதுல நிறைய அடல்ட்ரேஷன் நடக்குது, முறைகேடுகள் இருக்கு, ஒரு குவாலிட்டி தரம் இல்ல அப்படிங்கிறத பல ஆய்வுகள் சொல்லுகின்றது. நாம் தமிழர் கட்சியும் அதை பத்தி நிறைய ஆர்டிகல்ஸையும் போட்டிருக்கு. ஆனால் கள்ளச்சாராயம் என்பது என்ன? மெத்தனால் அதிகமாகும் போது அது சாராயம் வந்து உடல்ல இருக்கக்கூடிய ஒரு அமிலம் மூலமா அது விஷ சாராயமாக மாறி இந்த மாதிரி மக்களை வந்து இறக்க செய்யுது அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. பல மதுபான ஆலை வச்சிருந்தா அவங்க பத்து மதுபான ஆலைகள் வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ஆட்சியில அப்போ தூத்துக்குடியில பத்து இத்தனை பேரை பதிமூணு பேரை வந்து கொன்னாங்க அப்படின்னா, இன்னைக்கு கள்ளச்சாராயம் மூலமா இன்னைக்கு ஐம்பது பேரை கொண்டு இருக்கிறது திமுக அரசு. இரண்டு பேருமே மக்கள் நலனுக்கானவர்கள் அல்ல அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு இருக்குது. ஆஹ் ஆனால் ஆஹ் சட்டப்பேரவையில அவங்களுடைய குரலை வந்து ஆழமாக எழுப்பணும். அதை இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில எதிர்கட்சியின் என்ற ஸ்தானத்துல இருந்து அவங்க பண்ணிருக்காங்க. ஆனால் அதற்காக இன்னைக்கு அவங்களுடைய ஆட்சியிலேயே சாராயம் இல்ல, கள்ளச்சாராயம் அருந்தி இத்தனை பேர், அப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பேர்னா மூணோ நாலு பேர் தான் பெண்களாக இருக்காங்க, மீதி எல்லாரும் ஆண்களாக இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல அத்தனை பேருக்கும் மனைவி இருக்கும் இல்லையா, கல்யாணம் பண்ணவங்க இருந்திருப்பாங்க இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது அதிகமான பெண்கள் வந்து விதவைகளாக்கப்பட்டிருக்காங்க இந்த ரெண்டு நாட்கள் அப்படிங்கிறது. உங்களால மக்களினுடைய நலனை பத்தி சிந்திக்க முடியல, மக்களை காக்க முடியல அப்படின்னா எதற்காக நீங்க ஆட்சியில இருக்கணும்? உங்களால மக்கள் நலனை பற்றியோ இல்ல மக்கள் நலனுக்கான சேவையோ பத்தி உங்களுக்கு ஒரு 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 எண்ணமும் இல்ல. அவர்கள் குறிப்பிடுவது போல பொம்மை முதலமைச்சராகத்தான் இப்பவும் இருக்கிறாரு. எதிர்கட்சி குறிப்பிடுவது போல இவங்க என்ன பண்றாங்க? இவர்களுக்கு வந்து தப்பு தெரியாம செஞ்சோம் அப்படின்னா நம்ம போய் அட்வைஸ் பண்ணலாம். ஆனா தெரிந்தே செய்யக்கூடிய இவர்களுக்கு நம்ம சொல்யூஷன் கொடுக்க முடியாது. அதாவது வெறும் கிணத்துல போய் கல்ல போட்ட மாதிரி இவர்கள் கிட்ட சொல்யூஷன் கொடுக்கறனால எந்த ஒரு எந்த ஒரு அவுட்கமும் நம்மளுக்கு வரப்போ போது கிடையாது.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் அருந்தி இன்றைய நிலவரப்படி நாற்பதற்கும் மேற்பட்ட நாற்பதற்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி மேடம் பார்க்குறீங்க?
இப்ப கிடைத்த செய்திப்படி கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பேர் வரைக்கும் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்போதும் குறிப்பிடுவது போல, குண்டு போட்டு கொலை பண்ணுவது மட்டும் கொலை அல்ல, குடிக்க வைத்து கொலை பண்ணுவதும் கொலைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இன்னைக்கு ஒரு ரெண்டு நாட்கள்லயே இத்தனை பேர் வந்து இறந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இத்தனை பேர் கவலைக்கிடமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு பேச்சா இருக்கு. இன்னைக்கு சாராயமே உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு தான் நாம் தமிழர் கட்சி தொடர் முழக்கங்கள் வைத்துட்டு இருக்கு. அதையும் தாண்டி கஞ்சா புழக்கங்கள் அங்கங்க பரவலாக வந்து வந்துட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. செய்திகள் இருந்தது. இப்ப கொஞ்ச காலமா செய்திகள் இல்ல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஆனா செய்திகள் இல்ல அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கஞ்சா புழக்கம் இல்லையா ஒழிஞ்சிருச்சாங்கிறது அர்த்தம் இல்ல, அதை பத்தின செய்திகள் வருவதில்லை. அப்ப எப்போதும் இதுதான் ஒரு சுச்சுவேஷனா இருக்கு.
ம்
ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை வரும், அதை பத்தி பேசுவாங்க, உடனே இங்க வந்து நாலு நாற்பது பொட்டலத்தை எடுத்தோம், இங்க வந்து ஒரு ஐம்பது ஆஹ் கிலோவை எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க அஞ்சு லிட்டரை புடிச்சோம், ஆறு லிட்டரை புடிச்சோம் அப்படின்னு தொடர்ச்சியா ஒரு ரெண்டு நாட்களுக்கு செய்தி வருமே தவிர்த்து அதுக்கு பிறகு அது அப்படியே மூடி மறைக்கப்படும். திருப்பியும் அதனால அந்த மாதிரி சம்பவங்களே நடக்கல அப்படின்னா அது உண்மை கிடையாது. அங்கங்க வெவ்வேறு இடங்கள்ல இறக்கத்தான் செய்யறாங்க, இழப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா அதை பத்தி ஊடகங்களோ அரசாங்கமோ பெருசா வெளியில காட்டிக்காது. அந்த அளவுக்கு மறைமுகமாக அதை அமைக்கி போடுறதுக்கான எல்லா வேலைகளும் செய்யும். இப்படி தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு அஹ் என்ன சொல்றது, ஒரு இன்செக்யூரிட்டிய உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு இந்த அரசு இருக்கு? மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இந்த அரசு இருக்கு. ஒரு அரணாக இருக்க வேண்டும், காப்பரணாக இந்த அரசு அமைய வேண்டும், இருக்க வேண்டும். ஆனால் அது ஒட்டுமொத்தமாக எதிர்நிலையில இருந்து ஒரு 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 ஆன்டி இன்கம்பன்சியின் வெளிப்பாடாக இன்னைக்கு இந்த ஒரு சம்பவம் கூடுதலாக அஹ் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
நீங்கள் குறிப்பிட்ட மாதிரியே நேற்றிலிருந்து ப இந்த கள்ளச்சாராயங்களை வந்து ஒழிக்கிறதுக்காக பல முன்னெடுப்புகள் எடுத்து இன்று வரைக்கும் பல ஊரல்கள் எல்லாமே அழிச்சிருக்கிறாங்க. இது மறுபடியும் இதே நிலைக்கு போகுமா மேடம்? நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ மக்கள் பார்வைக்கு இது எல்லாத்தையுமே அழிச்சிட்ட மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. மீண்டும் இதே நிலை தொடருமா?
இல்ல, இப்ப மீண்டும் இதே நிலை தொடருமா அப்படின்னா இவர்களுடைய இவர்களுடைய பார்வைக்கு கீழே தானே, இந்த அரசுக்கு கீழே தானே இது எல்லாமே நடக்குது. இன்னைக்கு இவங்களுக்கு தெரியாம இது நடந்துச்சுன்னு இவங்களால சொல்ல முடியுமா? இன்னும் சொல்ல போனால் நீங்கள் குறிப்பிட்டது போல ஆஹ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே இந்த மாதிரியான ஒரு பேச்சு, இந்த மாதிரியான ஒரு கள்ளச்சாராயம் வந்து நடக்குது, நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப காவல்துறையினுடைய ஒத்துழைப்போட இது நடந்துச்சா அப்படிங்கிற கேள்வி பொதுமக்களுக்கு வருது. இப்போ நல்ல சாராயம், அதாவது இவர்கள் குறிப்பிடுவது போல டாஸ்மாக் நல்ல சாராயம்ங்கிறாங்க, அதுவே வந்து உடல் நலத்துக்கு கேடு, அதுல நிறைய அடல்ட்ரேஷன் நடக்குது, முறைகேடுகள் இருக்கு, ஒரு குவாலிட்டி தரம் இல்லை அப்படிங்கிறத பல ஆய்வுகள் சொல்லுகின்றது. நாம் தமிழர் கட்சியும் அதை பத்தி நிறைய ஆர்டிகல்ஸையும் போட்டிருக்கு.
ஆனால் கள்ளச்சாராயம் என்பது என்ன? மெத்தனால் அதிகமாகும் போது அது சாராயம் வந்து உடல்ல இருக்கக்கூடிய ஒரு அமிலம் மூலமா அது விஷ சாராயமாக மாறி இந்த மாதிரி மக்களை வந்து இறக்க செய்யுது அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. பல மருத்துவர்கள் கூட இதை பத்தி குறிப்பிட்டிருந்தாங்க. அப்போ அது இவ்வளவு கேடு விளைவிக்கும் என்பது தெரிந்தும் கூட மலிவு காரணமுக்காக, அந்த மெத்தனால் என்பது மலிவாக கிடைக்குது என்கின்ற காரணத்தினாலேயோ, இல்ல மெத்தனால்ங்கிறது இன்னும் காஸ்ட்லின்னு தான் சொல்றாங்க, ஆனா அதுல ஒரு கிக் எக்ஸ்ட்ராவா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க. அப்போ யாரை ஊக்குவிக்கிறீங்க? குடிப்பவர்களை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுறீங்களா? ஏன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சுவது அரசினுடைய இல்ல காவல்துறையினுடைய ஒத்துழைப்போட நடக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அப்ப எதற்காக இதை பண்றீங்க? எதற்காக இதை பண்றீங்க? அதுல இருக்க டாஸ்மாக்ல வர வருமானம், அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, அண்ணாவின் ஆட்சி அண்ணாவின் ஆட்சின்னு சொல்றாங்க. அதாவது மதுவின் விற்பனையின் மூலம் வரக்கூடிய வருமானத்தை வைத்து இந்த அரசு நடக்க வேண்டும் என்றால் துண்டை தட்டி தோல்ல போட்டு நடைய கட்டுவேன்னு சொல்லி சொன்ன அண்ணாவினுடைய வழி வரக்கூடிய திமுக அரசோ அதிமுக அரசோ இவர்கள் இருவருமே தொடர்ச்சியாக என்ன பண்றாங்க அப்படின்னா மது ஆலைகளை அவர்களே நடத்துகிறார்கள். ஆலைகளை அவங்களே வச்சிருக்காங்க, அவங்க பேர்லயே வச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு கள்ளச்சாராயம் தலைவிரித்து ஆடுது அப்படிங்கும் போது எவ்வளவு ஒரு இன் ஆன்டி இன்கம்பன்சி, எவ்வளவு ஒரு கையாலாகாத தன்மை அப்படிங்கறதுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
இந்த துயரமான சம்பவத்துக்கு பிறகு அரசாங்கமும் பல முன்னெடுப்புகள் நடத்திருக்கு. முதல்வரும் நான் இரும்பு கரம் கொண்டு நான் இந்த மாதிரியான சம்பவங்களை நான் இனிமேல் தடுத்து நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல
போன ஆண்டு இதே போன்று மே மாதத்துல இதே மாதிரி சம்பவங்கள் நடந்தது. கள்ளச்சாராயம் மூலம் ஆஹ் உயிரிழந்த நபர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு நினைவு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கிட்டத்தட்ட ஆமா, அந்த மாதிரி பல நபர்கள் இறந்து போனது தெரியும். அப்பவும் இதே தான் சொன்னாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், இரும்பு கரம் கொண்டு நாங்கள் வந்து இதை வந்து ஒடுக்குவோம்னு சொன்னாரு. இன்னைக்கு இரும்பு என்ன ஆச்சு, தகரமாயிருச்சா அப்படிங்கிற கேள்விதான் நம்மளுக்கு இருக்கு. இன்னைக்கு ஐம்பது பேர்கிட்ட இறந்துட்டாங்களே இது வரைக்கும், இன்னும் பல பேர் கவலைக்கிடமாக இருக்குதுன்னு சொல்றாங்களே. என்ன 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 இடத்துல எந்த டைரக்ஷன்ல போகுது அரசு அப்படிங்கிறது நகைச்சுவையா இருக்கு.
நாம் தமிழர் அவர்கள் வந்து ஆரம்பத்திலிருந்தே இந்த கள்ளச்சாராயம் குடித்து இருந்தவர்களுக்கு பத்து லட்சம் நிவாரணம் என்பதை கண்டிக்கக்கூடிய நிலை தான் இன்ன வரைக்கும் இருக்கு. ஏன் மேடம் இந்த ஏன் இதை கண்டிக்கிறீங்க நீங்க? அதுக்கு
இல்ல, இப்போ இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயம் அருந்தி இருந்தவர்களுக்கு உடனடியாக பத்து லட்சம் அறிவிக்கக்கூடிய இந்த அரசு, எத்தனையோ பேர் வந்து அரசனுடைய கையாலாகாத தன்மையால ஆஹ் உடல் நலம் மட்டும் இல்ல, அவங்களுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அண்மையில கூட கடந்த முறையெல்லாம் செய்தி வந்தது, ஒரு அத்லீட், ஒரு ஸ்போர்ட்ஸ், ஒரு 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 பெண்மணிக்கு வந்து கால் ஆம்பியூட் பண்ணாங்க. அது அரசு கவர்மெண்ட் அரசு மருத்துவமனையில ப பண்ணும்போது சரியான மருத்துவம் கிடைக்காதனால அவங்களோட காலே போயிடுச்சு. அந்த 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 பொண்ணுனுடைய கனவே வந்து ஒரு மிக மிகப்பெரிய ஒரு விளையாட்டு வீராங்கனையா ஆகணும் அப்படின்னு சொல்லி, ஒரு அத்லீட் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையோட காலையே தவறாக சிகிச்சை பண்ணி நீங்க வந்து இது பண்ணீங்க. அவங்களுக்கு என்ன நிவாரணம் கொடுத்தீங்க? ஒரு கை குழந்தை, கை குழந்தைய தவறாக நீங்க சர்ஜரி பண்ணி அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைய இறக்கவே செய்ய வச்சுட்டீங்க. அந்த குழந்தைக்கு என்ன நிவாரணம் கொடுத்தீங்க? இப்படி தனிநபரா இல்லாம இல்ல இந்த இயற்கை சீற்றங்கள்னால மக்கள் பெருமளவுல பாதிக்கப்பட்டாங்க, அவர்களுக்கு என்ன மாதிரியான நிவாரணம் இந்த அரசு கொடுத்துச்சு? உண்மையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன அரசு வந்து நிவாரணத்தை ஈடுகட்டுச்சு? ஆனால் இன்னைக்கு கொழுப்படுத்து கொண்டு போய் கள்ளச்சாராயம் குடிச்சவர்களுக்கு அதை விற்றதே அரசு தான். முதல்ல அரசு மேலதான் பழி அஹ் சுமக்கப்படணும், அவர்கள் சுமத்தப்படணும், அவர்கள் தான் இந்த பிழையை வந்து ஏத்துக்கணும். ஆனால் கொழுப்படுத்து குடிக்கக்கூடிய இந்த சாராயம் குடிப்பவர்களுக்கு நீங்க உடனடியாக பத்து லட்சம் அறிவிப்பீங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான நிலைப்பாடு? அந்த பிரச்சனை இதுக்கப்புறம் பேசப்படக்கூடாது, அது அப்படியே அமைங்கிடணும், அதை பத்தி மக்களுக்கு பெருசா போய் சேர்ந்துடக்கூடாது, சென்றடைஞ்சிடக்கூடாது, இதனால ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ வெடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற இந்த பார்வையை தான் இவர்கள் வந்து பிரதிபலிக்கிறாங்களோங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுது.
கள்ளக்குறிச்சியில வந்து நாம் தமிழர் சீமான் அவர்களை களத்துல பார்க்கலாமா மேடம்?
நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் ரமேஷ் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக ஆதரவாக இருக்கிறார். அதே போன்று மாநில ஒருங்கிணைப்பாளர் மாமன் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள் அங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் அங்க போயிட்டு உடனடியாக அங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் வந்து அவர்களுக்கு ஆதரவாக அங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு மாரலா எத்திக்கலா அவங்களுக்கு குறிப்பா ஒரு விழிப்புணர்வுக்கு இங்க வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கிய ஒரு பாத்திரத்தை, ஒரு முக்கிய ஒரு அஹ் பங்கை வந்து ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் போய் பார்ப்பாங்க, சந்திப்பாங்க, அவர்களுக்கான போதியமான தேவைகளை அவர்களுக்கு என்ன வேணுமோ அவர் அவர் செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கறது தான் என்னுடைய பார்வை, என்னுடைய எண்ணம்.
ம்.
அதே மாதிரி மற்றவர்களும் போறாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க.
இன்றைக்கு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இப்போ விவாதத்தின் போது அதிமுக வந்து கள்ளச்சாராய குறித்து நம்ம விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அமளியில் ஈடு ஈடுபட்டாங்க. இன்றைக்கு அவங்கள வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேடம்? நீங்கள்
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவும் அதிமுகவும் ரெண்டுமே ஒண்ணுதான். இன்னைக்கு மது ஆலைகள் டாஸ்மாக வச்சு நடத்தக்கூடியதே இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய எம்எல்ஏஸும் எம்பிஸும் தான். எல்லாருக்கும் பத்து பத்து, இவங்க பத்து ஆலை வச்சிருந்தா, மதுபான ஆலை வச்சிருந்தா அவங்க பத்து மதுபான ஆலைகள் வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ஆட்சினப்போ தூத்துக்குடியில பத்து இத்தனை பேரை பதிமூணு பேரை வந்து கொன்னாங்க அப்படின்னா, இன்னைக்கு கள்ளச்சாராயம் மூலமா இன்னைக்கு ஐம்பது பேரை கொண்டு இருக்கிறது திமுக அரசு. இரண்டு பேருமே மக்கள் நலனுக்கானவர்கள் அல்ல அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு இருக்குது. ஆஹ் ஆனால் ஆஹ் சட்டப்பேரவையில அவங்களுடைய குரலை வந்து ஆழமாக எழுப்பணும். அதை இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில எதிர்கட்சின்ற ஸ்தானத்துல இருந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் அதற்காக அவர்களை வந்து இப்படி தவறான முறையில் கையாண்டது வந்து மேலும் வன்மையான கண் கண்டிக்கக்கூடியது, கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
பல உயிர்கள் போயிருந்தாலும் தாண்டி இன்னொரு நம்ம விஷயம் என்ன பார்க்கணும்னா, இளம் விதவைகள் வந்து உருவாகி இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. இளம் வில விதவைகளை குறித்து இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கும்போது நிறைய பேசியிருந்தாங்க.
இன்றைக்கு அதை பற்றி எதுவுமே பேசாம ஒரு மௌனம் காக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
இல்ல, பல சம்பவங்கள் இந்த மதுவினால் இறக்கப்பட்ட நிகழ்வுகள் வந்து தொடர்ச்சியா ஆண்டு முழுக்க வந்துட்டு தான் இருக்கு. நம்ம அக்கா சொன்னதை அடிக்கடி நாம தான் நினைவுபடுத்திட்டு இருக்கோம். அக்கா கனிமொழி அவர்கள் குறிப்பிட்டதை நாம தான் தொடர்ச்சியாக நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கோம். அவங்களுக்கு இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது விளங்குகிறதுன்னு சொன்னதை நாம அவங்களுக்கு திருப்பி திருப்பி நினைவுபடுத்த கடமையா கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு அவங்களுடைய ஆட்சியிலேயே சாராயம் இல்ல, கள்ளச்சாராயம் அருந்தி இத்தனை பேர், அப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பேர்னா மூணோ நாலு பேர் தான் பெண்களாக இருக்காங்க, மீதி எல்லாரும் ஆண்களாக இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல அத்தனை பேருக்கும் மனைவி இருக்கும் இல்லையா, கல்யாணம் பண்ணவங்க இருந்திருப்பாங்க இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது அதிகமான பெண்கள் வந்து விதவைகளாக்கப்பட்டிருக்காங்க இந்த ரெண்டு நாட்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அது எவ்வளவு வருத்தத்துக்குரிய செய்தி. அதற்கு என்ன மாதிரியான முடிவை வந்து அக்கா கனிமொழி அவர்கள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. என்ன மாதிரியான ஆஹ் வாக்கு, அதாவது சொல், அதாவது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஆஹ் I I'm sure, எனக்கு உறுதியா தெரியும் அவர்கள் வெக்கி தலைகுனியக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இது இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுது.
அந்த கிராம மக்கள் எல்லாமே வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, என் தாலியை அறுத்துட்டாங்க, என் தாலி அருந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகளை சொல்லும்பொழுது நம்மளால அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கவே முடியல. இந்த வார்த்தைக்கு அரசாங்கம் தான் முழுமையா பொறுப்பேற்கணுமா மேடம்?
உறுதியாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கக்கூடிய இவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஏன் அப்படின்னா இவர்களோட ஒரு அரசுங்கிறது என்னது, ஒரு தவறு நடக்காம முன்கூட்டியே பாத்துக்கிறது, வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான் நம்ம கேட்டிருக்க கூடியது. அப்போ ஒரு அரசு ஒரு ப்ரொடெக்டிங், ஒரு அரண் காப்பரணாக இருக்கணும் இல்லையா? அப்ப எந்த ஒரு தப்பும் நடக்காம பார்க்க வேண்டிய அரசு, அரசனுடைய ஒத்துழைப்பிலேயே, அதாவது காவல்துறையின் ஒத்துழைப்போடையே இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் வரும்போது உண்மையாகவே வந்து ஆஹ் ரொம்ப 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 மோசமா இருக்கு. இது இது ஒரு ஆட்சியா அப்படின்னு கேட்க வேண்டிய ஒரு ஒரு கேள்வியா இருக்கு.
எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து ரிசைன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாதத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
உறுதியாக நீங்க உங்களால மக்களினுடைய நலனை பத்தி சிந்திக்க முடியல, மக்களை காக்க முடியல அப்படின்னா எதற்காக நீங்க ஆட்சியில இருக்கணும்? உங்களால மக்கள் நலனை பற்றியோ இல்ல மக்கள் நலனுக்கான சேவையோ பத்தி உங்களுக்கு ஒரு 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 எண்ணமும் இல்ல. அவர்கள் குறிப்பிடுவது போல பொம்மை முதலமைச்சராகத்தான் இப்பவும் இருக்கிறாரு. எதிர்கட்சி குறிப்பிடுவது போல இவங்க என்ன பண்றாங்க? இவர்களுக்கு வந்து தப்பு தெரியாம செஞ்சோம் அப்படின்னா நம்ம போய் அட்வைஸ் பண்ணலாம். ஆனா தெரிந்தே செய்யக்கூடிய இவர்களுக்கு நம்ம சொல்யூஷன் கொடுக்க முடியாது. அதாவது வெறும் கிணத்துல போய் கல்ல போட்ட மாதிரி இவர்கள் கிட்ட சொல்யூஷன் கொடுக்கறனால எந்த ஒரு எந்த ஒரு அவுட்கமும் நம்மளுக்கு வரப்போ போது கிடையாது. அப்ப இவர்கள் தவறு இவர்களுக்கு தெரியும். இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா டாஸ்மாக்ல இருந்து வரக்கூடிய வருமானம் பத்தாம இன்னைக்கு கள்ளச்சாராயம் சேர்த்து காய்ச்சறாங்களோங்கிற ஒரு பார்வை தான் நம்ம வைக்க வேண்டிய அவசியமா இருக்கு.
காங்கிரஸ்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பக்கத்து மாநிலத்துல ரயில் விபத்துல இறந்தாங்க, அப்போ பல உயிர்ப்புகள் போயிருக்கு, இதற்கு அம்மாநில முதல்வர் ராஜினாமா பண்ணாங்களா, அதுக்கு இதுவும் சமமாகுமா அப்படின்ற கேள்விகளை கேட்குறாங்க. இதற்கும்
இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு நேஷனல் பார்ட்டி இருக்குமா, இவ்வளவு ஒரு இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நேஷனல் பார்ட்டி இருக்குமா அப்படிங்கிறது வியப்பே அளிக்கல. ஏன்னா காங்கிரஸ் வந்து ரொம்ப தகுதி உள்ள கட்சி தான் இந்த மாதிரியான ஒரு வா ஏன்னா அவர்களுடைய தலைவரே பப்பு தான். சோ அதனால நம்மளுக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு சைல்டிஷான ஸ்டேட்மெண்ட் தான் அவங்க கொடுப்பாங்க அப்படின்ட்டு. ஆஹ் உயிர்கள் என்பது இப்படி இவ்வளவு மதிக்கு ஒரு மதிப்பில்லாம போனதின் விளைவு தான் இன்னைக்கு வந்து இப்படி இருக்கு. அரசுக்கு வந்து உயிர்கள் மேல அக்கறை கிடையாது, மனித உயிர்கள் மேல ஒரு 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 அக்கறையும் கிடையாது. அவர்களுக்கு அவங்க சுகபோகமா வாழணும், அவங்க நிம்மதியா இருக்கணும், அவங்க பாக்கெட்ஸ் ஃபில் ஃபில் ஆகணும். அப்படிக்கா அப்படியான ஒரு அரசு தான் இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. அப்ப அவங்களோட கூட்டணியும் அதே மாதிரியான ஆட்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு நிரூபிச்சிருக்காங்க. ஒரு மதிப்பும் கொடுப்பாங்க, கொடுக்காம அவர்களுடைய இழப்புக்கு ஒரு ஆறுதலோ இரங்கலோ பதிவு செய்யாம இப்படியான ஒரு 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 கீழ்த்தரமான ஸ்டேட்மெண்ட் காங்கிரஸ் வெளியிட்டு இருக்கு அப்படின்னா I think it is not a surprise.
Madam, இறுதியாக ஒரு கேள்வி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நேரடியாக களத்துக்கு போயிருக்காரு. அதே மாதிரி ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு, அல இந்த ஆளும் கட்சியினுடைய அலட்சியத்தினால நடந்தது அப்படின்னு சொல்லி. இந்த அறிக்கை ஆளக்கூடிய அரசுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் மேடம்? அவங்க எப்படி எதிர்கொள்வாங்க இதை?
அவங்களுக்கு யார் சொல்லி எச்சரிக்கை ஆகுது? மக்கள் தான் அவர்களுக்கு ஒரு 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 என்ன சொல்ற ஒரு புரிதலை புகட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். இவர்கள் வந்து எந்த அரசியல் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும் இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க, தெரிஞ்சே செய்யறாங்களா, தெரியாம செய்யறாங்களா, ஊழல் பண்றாங்களா, ஊழல் தெரிஞ்சே பண்றாங்களா, என்னென்ன ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னு எல்லாமே இங்க இருக்கக்கூடிய அரசியல் அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல் விமர்சகர்களுக்கும் கீனா வாட்ச் பண்றவங்களுக்கும் தெரியும். ஆனா பொதுமக்கள் பார்வையில அது அப்படி கிடையாது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே நம்மளுக்கு தெரியும். அப்ப ஒரு செலிபிரிட்டியோ இல்ல ஒரு அரசியல் தலைவர்களோ போய் பாக்குறதுனாலயோ ஒரு அறிக்கை கொடுக்கறதுனாலயோ இந்த அரசாங்கம் வந்து திருப்பி எதிர்வினையாற்றும் சும்மா வெட்டி ஒரு வீண் விரயம் தான் பண்ணுமே தவிர்த்து மக்கள் இதற்கு பாடம் புகட்டணும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மக்கள் போராட்டமாக பல இடங்கள்ல மதுக்கடைகளை மூட வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம் மகளிர் பாசறை சார்பாக செய்தோம். அதன் விளைவாக பல கடைகள் மூடப்பட்டது.
ம்.
அதெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றியாக பார்க்கப்படுது. அப்படி மக்கள் ஒன்று திரட்டப்பட வேண்டும், அவர்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும். அவங்கள ஒன்று திரட்டி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இவர்கள் செய்வது தவறு என்ற அவங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா அவங்க தெரியாம செய்யல, அரசு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தெரியாம செய்யல, தெரிஞ்சே செய்து அப்படிங்கிறனால மக்கள் விழிப்புணர்வு அவர்களுக்கு மேல அடைஞ்சு சரியானவர்களை தேர்ந்தெடுத்து அமர வைக்கணும் ஆட்சி அதிகாரத்துல அப்படிங்கறத என்னுடைய பார்வை.